அவங்க எப்படி பாராட்டுவாங்க? இவங்க ஆ சொல்லிட்டாங்கன்னா அவங்க எப்படி பாராட்ட முடியும்? அதனால அதை பத்தி நானும் பொருள்படுத்தல. நிறைய பேர் இப்ப பாராட்டிட்டு இருக்காங்க. தொழில்நுட்பத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட் அப்படியே விட்டுருவோம். இந்த தொழில்நுட்பத்தை வந்து இப்ப நிறைய விவசாயி கடைபிடிக்கிறதுக்கு உதாரணமா இப்ப நிறைய விவசாயி வந்திருக்காங்க. இப்ப ஐயா அவங்க பேரு விழுப்புரம் வெங்கடேஷ். அவங்க வந்து இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 50 சென்டிமீட்டர் நட்டு விதையா உற்பத்தின்னு நிறைய விவசாயிக்கு விதையா கொடுத்துட்டு இருக்காங்க, அரிசியா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ரீராம் 50 ஏக்கர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அசோக் ஐயா அதே போல் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நிறைய விவசாயி கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் தெரியாத விவசாயிகள்லாம் அந்த தொழில்நுட்பத்தை கடைபிடிச்சி இதே விவசாயத்தை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். மறுபடியும் நான் பேசுகிறேன். இப்போ அதிக அளவில் என்னால் பேச முடியல, என்ன பேசுறதுன்னு தெரியல, கொஞ்சம் குழப்பமா இருக்குது. இந்த தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுக்கல. உங்கள் சந்தேகங்களை நீங்கள் எதாவது கேட்டீங்கன்னா தான் என்னால் சொல்ல முடியும். தொடர்ந்து பேச முடியல என்னால். அதனால் சொல்கிறேன், என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நெல் திருவிழா, தேசிய நெல் திருவிழாவோட பேரணி நடந்துகிட்டு இருக்கு. நெல் திருவிழாவில் பல விஷயங்கள், நுகர்வோருக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கு. நுகர்வோர் நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும், நோயற்ற உடலோடு நல்ல ஆரோக்கியமாக வாழணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஆகவே பொதுமக்களாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த நெல் திருவிழாவில் கலந்து கொண்டு அதன் பயனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா சொன்னாங்க, நம்முடைய அரசு நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல வந்துட்டு நகைச்சுவையா சொல்லிட்டு போனாங்க. நம்முடைய சுபமாணிக்கனார் சொல்லுவார், நல்லாவின் பால் முழுதும் கன்று கிட்டை, நரும்பூவின் மனம் முழுதும் சோலை கிட்டை, நெல்லாகும் கதிர் முழுதும் கிழக்கு கிட்டை, நிறைக்கின்ற நீர் முழுதும் குளத்து கிட்டை. எந்த சூழலிலும் பிறருக்காகத்தான் உழைக்கக்கூடிய இந்த இயற்கை விவசாயிகள் எந்த விருதுக்காகவும் அவர்கள் இயங்குவது இல்லை. அவர்களுடைய பணியை அவர்கள் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிக வாழ்நாள் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஐயா மதிக்கக்கூடிய ஆலங்குடி பெருமாள் அவர்கள். ஏன்னா நம்மாழ்வார் ஐயா தான் சொல்லுவாங்க, விவசாயம் செய்பவர்கள் கோடீஸ்வரர்களாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு விவசாயம் சார்ந்தவர்கள் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். விவசாயம் உரம் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், கலப்பு விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான். ஆனா இதையெல்லாம் வாங்கி பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் ஏழ்மை நிலையிலே இருக்கிறாங்க அப்படின்னு. அதை போக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு சூழ்நிலையில் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து நாம் அடுத்த கட்டத்துக்கு விவசாயத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு மணலில் விவசாயம் என்ற வகையில் கேட்கக்கூடிய இந்த மண்ணில் பிறந்துட்ட விவசாயத்தை உழைத்ததாக வருகின்ற நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம்.
ஆசைப்பட்டேன். அந்த நெல் வறுத்த போடுவாங்கல்ல, அதை ஒரு நாள் பக்கத்தில் போட்டு திங்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் வந்து எனக்கு வந்து இங்கே வந்ததில் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இப்போ ஒரு பாட்டு பாடுறேன்.
சொர்க்கமே என்றாலும் பாடலை இளையராஜா பாடல் கேட்கும் போது கூட இவ்வளவு இனிமையாக இல்லை. சுபர்ணிகா அதுவும் பாருங்க, எனக்கு வந்து நாத்துனா எனக்கு நெல்லுதான் ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாத்து முடிய தூக்குறது கூட அவங்களுக்கெல்லாம் மகம் இருக்குமா தெரியல. ஆனா பிறந்து வரக்கூடிய தரம் வாய்ந்த நாய்ப்புக்கள் எப்படி இந்த மண்ணில் செழிக்க வைக்கிறதோ, இந்த மண்ணில் பிறந்த தரம் வாய்ந்த குழந்தைகள் தலைமுறை தலைமுறையாக விவசாயத்தை செழிக்க வைப்பார்கள் என்பதற்கு அடையாளமாக வந்திருக்கக்கூடிய சுபர்ணிகாவுக்கு வாழ்த்துக்கள். ஐயா நெல் ஜெயராமன் அவருடைய அருளாலும் ஐயா நம்மாழ்வார் அவருடைய ஆசையினாலும் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய விவசாய விஞ்ஞானியாக வர வேண்டும் என்ற இந்த நேரத்திலே வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து அவங்களுடைய சகோதரர் சுபர்ணிகா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நெல் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள.
அனைவரையும் சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த ஐயா திரு என் ஜெயராமன் அவர்களை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். வாழும் கடவுள்களாய் வந்திருக்கும் வேளாண் விஞ்ஞானிகளே, சிறப்புமிக்க நெல் திருவிழாவை மேலும் மெருகேற்ற வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே,
என்ன பொருள் தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் முதுகெலும்பு. விவசாயம் ஏன் முதுகெலும்புன்னு சொல்லியிருப்பாங்கன்னா, முதுகெலும்பு இல்லைன்னா அது எதுவுமே ஆகாது. இதே இப்ப நம்ம விவசாயத்தை இது மாதிரி நம்ம நம்மளும் போய் விட்டுட்டோம்னா நம்ம என்ன ஆகும்னா, விவசாயம் அப்படியே போயிடும். நம்மளால திருப்பி மீட்டெடுக்கவே முடியாது. அதுதான்.
தம்பி ஒரு நிமிஷம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழா 2024 கண்காட்சியை திறந்து வைக்க திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா திருமண அரங்கத்தினுடைய உரிமையாளர் திரு கோ சந்திரசேகரன் அவர்கள் வெளியில் இந்த கண்காட்சியை இனிவே துவங்கி வைக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து சிறப்பு விருந்தினர்களாக மாநிலங்களவை உறுப்பினர் உயர் திரு திருமிகு சு கல்யாண சுந்தரம் அவர்கள் இந்த இணைப்பில் இணைந்து அந்த கண்காட்சியை திறந்து வைக்கிறார்கள்.